Hi everyone, welcome to my channel Malarin Payanam. Two thousand twenty ஒனில் எல்ஐசியில் வந்து ஒரு ஹவுசிங் லோன் எடுத்திருந்தோங்க. ஸோ அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஃபைவ் அந்த மாதிரி கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் எடுத்திருந்தோம். பட் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தாறு இன்ஸ்டால்மெண்ட் கட்டினதுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணால் இப்போ நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ்க்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி குறைச்சோம், நம்பர் ஆஃப் ரீபேமெண்ட்டு ஷெடியூல் வந்து எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் கூடி இருந்துச்சுங்க, ஒரு வருஷம். அதை எப்படி நான் குறைச்சேன், அதுக்கு என்னென்ன ட்ரிக் ஃபாலோ பண்ணேன், ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ ஹவுசிங் லோன் எடுத்திருக்கவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயினாக எல்ஐசியில் ஹவுசிங் லோன் எடுத்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கங்க. இல்லை இனிமேல் தான் வீடு கட்ட போகிறோம், இனிமேல் தான் ஹவுசிங் லோனே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக இதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிஜமாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து twenty six two two thousand twenty one அப்போ வந்து ஒரு பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து ஹவுசிங் லோனாக எடுத்திருந்தோங்க. அப்போ வந்து எனக்கு வந்து நைன் இயர்ஸ் டெனோர் போட்டு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பதில் அந்த லோன் முடிகிற மாதிரி போட்டு கேட்டிருந்தேன் நான். ஒம்பது வருஷத்தில் நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு. ஸோ ஒரு நூற்றி எட்டு இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ இருந்ததுன்னா six point eight five percentage. அதாவது கொரோனா சமயத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொரோனா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நமக்கு இருந்தப்போ அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நான் வந்து இந்த வீடு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் போட்டிருந்தேன். ஸோ லோன் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா twelve lakh eighty thousand. So interest வந்து நான் எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்குன்னா இந்த ஒன்பது வருஷத்துக்கு ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா நாற்பதாயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன் கட்ட வேண்டியது இருந்தது. டோட்டலாக எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா ஒரு seventeen lakhs eighteen thousand three hundred eighty three. So ஒரு நாலரை லட்ச ரூபா அப்படிங்கிறது வந்து ஓகே. ஏன்னா ஒரு பதிமூணு லட்சம் பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பதிமூணு லட்சம் கிட்ட எடுக்கிறப்ப ஒரு நாலு லட்ச ரூ நாலரை லட்சம் அப்படிங்கிறது ஓகேவாக தோணுச்சு. ஸோ அதனால் அப்போ வந்து எடுத்தோம். இஎம்ஐ எவ்வளோ கட்ட வேண்டியது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் நாங்கள் இஎம்ஐ கட்டுறதா பிளான் பண்ணியிருந்தோம் உங்களுக்கு. ஸோ இஎம்ஐ அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி இருந்தது. ஸோ அப்படி சிக்ஸ்டீன் தௌசண்ட் கட்டும் போதில் கிட்டத்தட்ட நைன் இயர்ஸ் எண்டில் வந்து seventeen lakh eighteen thousand three hundred eighty three இந்த அமௌண்ட் கட்டுவோம். இப்போ இந்த லோன் ப்ராசஸிங் ஃபீ, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு எம்ஓடிஐ வந்து நம்ம எழுதி கொடுக்கணும் எல்ஐசிக்கு வந்து நான் இந்த வீடை வந்து உங்ககிட்ட அடமானம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையும் பத்திர ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது இருந்ததுங்க. ஸோ அந்த எம்ஓஐடி, அந்த எல்ஐசி லோனுக்கான இது ப்ரீ இதுக்கு ப்ரீ இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் வந்து அப்போயே வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணேங்க.
ஸோ அதையும் என் வட்டியோடு சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் அஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட ஓவராலாக வந்து வட்டி இன்ட்ரெஸ்ட்டுக்குனே நான் பே பண்ணுற மாதிரி ஆயிருந்தது. அப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து ஜுவல் லோன் வந்து அந்தளவுக்கு இல்லைங்க. ஒரு மூவாயிரரூவா கிராமுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு அவ்வளோதான் கொடுத்தாங்க. ஸோ என்னால் என்கிட்ட இருக்கிற நகை வந்து ஒரு ஆக்சுவலாக இந்த வீடு வாங்கும் போதில் எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் தேவைப்பட்டது. அதில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வந்து நாங்கள் சேர்த்து வச்சிருந்த காசை போட்டுட்டு மீதிக்கு கொஞ்சம் ஜுவல் ப்ளெஜ் பண்ணோம். ஸோ ரிமைனிங் அமௌண்ட்டுக்கு தான் இந்த லோன் எடுத்திருந்தோம் நாங்கள். ஸோ இப்போ இது வந்து மாதம் மாதம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் போய்கிட்டே இருந்ததுங்க. இதை பற்றி எந்த இதுவும் இல்லை, எந்த இஎம்ஐயும் நாங்கள் வந்து கரெக்டாக கட்டிகிட்டே தான் வந்தோம். எதுவும் வந்து உடலை வந்து கட்டாமல் விட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது எங்களுக்கு. ஸோ இஎம்ஐ கரெக்டாக தான் கட்டிட்டு வந்தோம். So March two thousand twenty ஃபோரில் வந்து இதில் என்னென்னா எல்ஐசியில் வந்து ஹவுசிங் லோன் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு ஆப் இருக்குங்க. ஆனால் அந்த ஆப் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக சரியாக ஒர்க்கே ஆகலை. நம்ம அதுக்கு வந்து வெப்சைட்டுக்குள்ளே போக வேண்டியது இருந்தது. அப்புறம் அதை உள்ளே போய் பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா என்ன ஏது ஒன்றுமே தெரியலை. ஸோ அதை வந்து மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ரீபேமெண்ட் ஷெடியூல்னு ஒரு அட்டவணை மாதிரி வரும். ஸோ அதை வந்து நான் வந்து எப்படி நெட்டுக்குள்ளே போய் எடுக்கலான்னு பார்த்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா எனக்கு வந்து பிரின்சிபல் வந்து nine lakh seventy three thousand six hundred four இன்னும் இருக்குதுன்னு வந்துருந்துச்சு. எனக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கட்டிட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னா twenty two twenty three twenty four sorry மூணு வருஷம் நம்ம வந்து கட்டியிருக்கோம். மூணு வருஷம் நான் கட்டின அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இன்ஸ்டால்மெண்ட். முப்பத்தாறு இன்ஸ்டால்மெண்ட்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய், அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் எழுபத்தாறாயிரம் கிட்ட கட்டிட்டேன் நான். ஸோ எடுத்தது ஒரு பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், நான் கட்டியிருந்தது ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம். ஆனால் என்னோடய பிரின்சிபல் இன்னும் எவ்வளோ இருந்ததுன்னா nine lakh seventy three thousand கிட்டத்தட்ட அப்படியே இருந்ததுங்க. நைன் லேக் எயிட்டி தௌசண்ட் கிட்ட அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு லட்ச ரூபா கிட்ட தான் நமக்கு வந்து குறைஞ்சிருந்தது பிரின்சிபலில். நான் கெட்டினது வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கு ஒரு இருபத்தையாயிரரூபா கம்மின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு பாதிக்கு பாதி தான் குறைஞ்சிருந்தது. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நான் கட்டினதில் வந்து பிரின்சிபலாக வந்து ஒரு மூணு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா எடுத்திருந்தாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிட்ட வட்டியே போயிடுச்சுன்ட்டாங்க.
சரி, ஓகே, நம்ம ஏதாவது அமௌண்ட் கட்டி கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதில் இன்னொரு ட்விஸ்ட்டு இருந்ததுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய இஎம்ஐ எண்டு டேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தது வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பது, இதில் வந்து முடிகிற மாதிரி கொடுத்துருந்தாங்கங்க. ரெண்டாயிரத்தி முப்பது ஒம்பது வருஷத்தில். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று அப்படியே ஒரு லெவன் மந்த்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தது. இது என்ன ஒன்றும் புரியலையே. ரீபேமெண்ட் வந்து மொதல் கொடுத்துருந்தப்போ எனக்கு நூற்றி எட்டு மாதம்னு கொடுத்துருந்தாங்க. அடுத்து திடீர்னு பார்த்தா நூற்றி பத்தொம்போது மாதம்னு கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம பத்து வருஷம் லோன் எடுக்கலையே, ஒம்பது வருஷம் தான் லோன் எடுத்தோம் அப்படின்னு பழைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா எல்ஐசி ஆஃபீஸ்க்கே, ஆக்சுவலாக நாங்கள் மதுரை எல்ஐசியில் தான் இந்த லோன் எடுத்திருந்தோங்க. ஸோ ஆனால் நான் இருக்கிறது சென்னை. அப்போ சென்னையில் வந்து திரும்ப இங்கே போய் கேட்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இங்கே கேட்க முடியாது, மதுரையில் தான் கேட்க முடியும்னு ஒவ்வொரு தடவையும் நான் சிவகாசிக்கு போகிறப்பெல்லாம் மதுரைக்கு போ போய் பா நான் லீவுக்கு போவேன். ஸோ அங்கே ஆஃபீஸும் லீவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தள்ளி தள்ளி போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக போகணுன்னு ஒரு நாள் லீவ் போட்டே போய் கேட்க போனோம் மதுரை ஆஃபீஸில். கேட்க போனப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் இப்போ கூடிடுச்சு, இப்போ இன்ட்ரெஸ்ட் கரண்ட்டாக உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் மெட்ராஸில் உள்ள ஆஃபீஸில் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, அங்கே கூட நீங்கள் ரீஷெடியூல் பண்ணுறது எதனாலும் நீங்கள் அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த வீக்கே வந்து நான் சென்னையில் உள்ள போரூர் கிட்ட, எங்கள் வீட்டுக்கிட்டேயே இருந்தது, அந்த ஆஃபீஸில் போய் கேட்க போயிருந்தப்ப ரொம்ப லெத்தாஜிக்காக தாங்க பதில் சொன்னாங்க. இருந்தது ஒரு அஞ்சு பேர் தான் அந்த இதில் வேலை பார்க்குறாங்க. I think Valasaravakkam, Porur Valasaravakkam பிரான்ச்சில். ஆனால் நமக்கு எந்த இது கேட்டாலும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு எதுவுமே எடுத்து காமிக்கல. நீங்கள் கா ஸோ எங்கே எடுத்தீங்களோ லோனு அங்கேயே போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக்கே வந்து நாங்கள் வந்து ஹெச்டிஎஃப்சியில் ஹோம் லோன் எடுத்திருந்தோங்க. அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதெல்லாம் பா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு ஹெச்டிஎஃப்சியில் வந்து ஒவ்வொரு மந்த்து நம்ம கட்டினக்கப்புறம் இன்னும் பிரின்சிபல் எவ்வளோ கட்டணும், இன்னும் எவ்வளோ கட்டணும், வட்டி கூட்டுறாங்கன்னா அது நமக்கு ஒரு மெயிலாக வரும், நமக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு மெசேஜாக வரும். இல்லை அந்த வட்டியை குறைக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கட்டினீங்கன்னா உங்கள் வட்டி வந்து குறையும், உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க. இல்லை ஒரு ஃபோன் பண்ணி நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எல்ஐசியில் இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நம்மளே வந்து கஷ்டப்பட்டு தான் அதை தேடி பார்த்து நம்மளாவே தான் கண்டுபிடிக்க வேண்டியது இருந்தது. So nine point one five இருக்குது, நான் இதை வந்து குறைக்கலாமா அப்படின்னு கேட்டப்ப, ஆ நீங்கள் குறைச்சிக்கலாம், ஆனால் அதுக்கு வந்து ஒரு three thousand five hundred and forty rupees கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை கட்டினக்கப்புறம் நம்மளுடைய கிரெடிட் ஸ்கோர் பார்த்து இப்போ எனக்கு கரண்ட்டாக எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன் ஃபைவ், ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு twenty two point two five percentage வந்து கம்மியாகும் நமக்கு கிரெடிட் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுவே வந்து இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் குறையிறப்பே வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ஸ்டால்மெண்ட் குறைஞ்சதுங்க. ஒன்றரை இன்ஸ்டால்மெண்ட்னா எனக்கு ஒரு இருபத்தையாயிரரூபா கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டுறப்ப நமக்கு ஒரு இருபத்தையாயிரம் குறையுதுன்னா அது ஒரு பெனிஃபிட் தானே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டேன். கட்டினப்போ தான் அவங்ககிட்ட கேட்டேன், என்னோடய இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டை கூட்ட முடியுமா, ஏன்னா எனக்கு டர்ன் ஓவர் வந்து கூடிக்கிட்டே போகுது, டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன் வரையும் அப்படியே கூடிக்கிட்டே போயிருக்கு அப்படின்னு கேட்டப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இன்ஸ்டால் அமௌண்ட் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்லாம் கட்ட கூட்ட முடியாது, வேணா நீங்கள் ஒரு அம் லம்பாக ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அது மாதிரி உங்கள் அமௌண்ட்டு முடிஞ்சால் நீங்கள் கட்டி உங்கள் பிரின்ஸிபலை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஒரு ஓகே, நான் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் மார்ச் மந்த்தே வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒரு பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக போட்டிருந்த ஆர்டி க்ளோஸ் ஆகி வந்தது. ஸோ ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஃபஸ்ட் டேர்ம் ஃபீஸுங்கிறப்ப நம்ம பாதி தான் கட்டுவோம், மீதி வந்து செப்டம்பரில் அப்படி தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அதுக்கப்புறமா கொஞ்சம் சேவிங்ஸு. இந்த தடவை டூர்லாம் போகலங்க, நான் எப்போயுமே டூர் போவேன், அந்த டூர் போகலை. ஸோ அதுக்காக சேர்த்து வச்சுருந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் இருந்ததெல்லாம் போட்டு பெரட்டி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பெரட்டினோங்க. பெரட்டி கொண்டு போய் அந்த பிரின்ஸிபலுக்கு கட்டிட்டோம். ஸோ கட்டினக்கப்புறம் அந்த நைன் லேக் செவன்ட்டி த்ரீ தௌசண்ட்லேருந்து அந்த ஒன்றரை லட்சத்தை கழிச்சிட்டு எயிட் லேக் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்னு பே எனக்கு வந்து இவ்வளோ தான் உங்கள் பிரின்ஸிபல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. So instalment amount, number of instalment இனிமேல் இன்னும் எத்தனை கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் இஎம்ஐ நீங்கள் கட்டணும் அப்படின்னு வந்துருந்துச்சு எனக்கு. ஸோ ஆல்ரெடி எவ்வளோ இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட எயிட்டி டூ இன்ஸ்டால்மெண்ட்ஸ் நான் இன்னும் கட்ட வேண்டியது இருந்ததுங்க. அதாவது முப்பத்தேழு இன்ஸ்டால்மெண்ட் கட்டியிருந்தேன். ஸோ எனக்கு புதுசாக இப்போ அக்குமுலேட் ஆயிருந்தது நூற்றி பத்தொம்போதுன்னு. ஸோ கிட்டத்தட்ட எயிட்டி டூ இன்ஸ்டால்மெண்ட்ஸ் கட்ட வேண்டியது இருந்தது. ஸோ ஆனால் நான் இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டினனால எனக்கு நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட் வந்து சிக்ஸ்டி ஃபோர்னு குறைஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி டேர்ன் ஓவர் இயர் வந்து தேர்ட்டி ஒன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன், அதுவும் நைன்த் மந்த்துக்கு மாறிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினாறு இன்ஸ்டால்மெண்ட் கிட்ட எனக்கு சேவ் ஆன மாதிரி தாங்க. அதில் அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு எயிட்டி டூ இன்ஸ்டால்மெண்ட்ஸ் இருந்தது பார்த்திங்கன்னா, அதுக்கு நான் பணம் கட்டியிருந்தேன் பதினாறாயிரம் கட்டிகிட்டே வந்திருந்தேன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரரூபா கட்டியிருந்திருப்பேங்க. ஆனால் இப்போ நான் ஒன்றரை லட்ச ரூபா ஊடால கட்டினதுனால எனக்கு வந்து என்னோடய பிரின்ஸிபல் வந்து இந்த மாதிரி இவ்வளோ தான் குறையும். நம்ம ஒன்றரை லட்ச ரூபா கட்டினதுக்கப்புறம் லெவன் எவ்வளோ கட்ட வேண்டியது இருந்திருக்குன்னா, இது ஒரு ஒன்றரை லட்ச ரூபாங்கிறது வந்து ஒரு ஒன்பது இன்ஸ்டால்மெண்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்பது இன்ஸ்டால்மெண்ட் கட்டினதுக்கப்புறம் எனக்கு இந்த இந்த பிரின்ஸிபல் வருது அப்படின்னாலுமே, ஆனால் இந்த பிரின்ஸிபல் வராதுங்க. அதுலேயும் வட்டி பாதி போயிடும், பிரின்ஸிபல் இன்னும் கம்மியாக தான் ஆகும். ஆனால் பிரின்ஸிபலில் போய் ஒன்றரை லட்ச ரூபா கட்டினனால எனக்கு டக்குன்னு குறையிறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அறுபத்தி நாலு இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும். அறுபத்தி நாலு இன்ட்டு பதினாறாயிரம் போட்டேன்னா பத்து லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். ஸோ பத்து லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும் இந்த பதினோரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட One lakh thirty eight thousand நமக்கு வந்து லாபமாக இருக்குங்க. அதாவது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொண்டு போய் ஹூடால நான் கட்டிட்டு வந்ததுக்கு எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா one lakh thirty eight thousand வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் சேவ் ஆகுது. நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட்டு குறைஞ்சிருக்கு. அதாவது நீங்கள் சொல்லலாம், ஆமாம் அதான் ஒன்றரை லட்ச ரூபா கட்டியிருக்கீல அப்படின்னா, நான் ஒன்றரை லட்ச ரூபாங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு பத்து மாதம் இஎம்ஐன்னு தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா பதினாறாயிரம் கட்டுறேன், அப்போ ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வந்துடும். ஆனால் இங்கே நான் ஒன்றரை லட்சம், அதுலேயும் ஒரு பத்தாயிரரூபா கம்மியாக தான் கட்டியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் வந்து கட்டுறதா முன்னாடியே சேர்த்து கட்டியிருக்கேன் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட one lakh thirty eight thousand save ஆகுதுங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களும் வந்து இந்த மாதிரி எல்ஐசியில் வந்து ஹவுசிங் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸுக்கு ஒருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவுன்னு பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் ரேட் சப்போஸ் கூடி இருக்குது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க. கட்டினா கொஞ்சமாக தான் குறையும். பட் நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டால்மெண்ட் குறைஞ்சாலே வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டினேன் நான் ரீபேமெண்ட் அமௌண்ட்டுன்னு. ஸோ அந்த ரீபேமெண்ட் அமௌண்ட் கட்டினப்பே எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் கிட்ட குறைஞ்சது உங்களுக்கு. ஸோ ஒரு இருபத்தையாயிரரூபா குறைஞ்சது சாலிடாக. ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் கட்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து குறைச்சிக்கலாம். ரெண்டாவது, உங்ககிட்ட நகை இருக்குது, இப்போ கரண்ட்டாக உங்ககிட்ட நகை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு உங்களால் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பிளட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நகையை பிளட்ஜ் பண்ணி உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டை குறைக்க பாருங்கள். குறைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வட்டி விகிதம் ரொம்பவுமே குறையுங்க. இதில் நீங்கள் நிறையாவே சேவ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா நகையை வந்து கட்டும் போதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்து இதில் சேவ் ஆகும் இந்த வட்டியில். ஆனால் அந்த ரெண்டு லட்ச ரூபா நகைக்கு வந்து வட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி மந்த்லி இதில் கட்டுற இஎம்ஐயோடு சேர்த்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரமாக கட்டிட்டு வந்தால் கூட நம்ம வேகமாக நம்ம ந நகையை திருப்பிடலாங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் அதுவும் எல்ஐசியில் ஹவுசிங் லோன் எடுத்திருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப, அதாவது என்ன சொல்ல, நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த விதின் த்ரீ இயர்ஸில் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஃபைவ்லேருந்து என்னோடய பர்சன்டேஜ் வந்து நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ்க்கு மாறி இருந்ததுங்க. அப்படிங்கிறப்ப ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்சுன்னு சொல்லலாம். ஆனால் இதை பற்றின எந்த மெயிலும் எனக்கு வரவே இல்லை. மெயில் ஐடி கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ கூடியிருக்கு, உங்களுக்கு இஎம்ஐ கூடியிருக்கு அப்படின்னு எந்த மெயில் எதுவுமே வரல. ஸோ நாங்களாம் வந்து அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ இருக்குது பார்ப்போம், நம்ம குறைஞ்சிருக்கா இல்லையான்னு ஒரு ஆர்வத்தில் பார்த்தப்ப இதை கண்டுபிடிச்சோங்க. கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஒரு ரெக்டிஃபை பண்ணோம். ஸோ இதை என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்கிறப்ப நீங்களும் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுவே நீங்கள் ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ் இந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்ஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மெயில் மூலமாக சொல்கிறாங்க. அங்கேருந்து நான் ஹெச்டிஎஃப்சிலலாம் லோன் எடுத்திருந்தப்ப அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடியிருக்கு சார், நீங்கள் ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் படி கொஞ்சம் குறையும் அப்படின்லாம் நமக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு டூ தௌசண்ட் கொடுத்தா கொஞ்சம் குறையுதான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் வந்து ப்ரீ க்ளோஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போயும் வந்து இந்த ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டுறப்ப நீங்கள் ப்ரீ க்ளோஸர்லாம் பண்ணுறப்ப வந்து இங்கே எந்த பெனால்ட்டியும் கிடையாது எல்ஐசியில். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஹவுசிங் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வட்டி விகிதம் கூடிக்கிட்டே தாங்க போகுது. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட நகை இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ப்ளெஜ் பண்ணிக்குவாங்க. எங்கள் பேங்க்கில் வந்து ப்ளெஜ் பண்ணி அந்த அமௌண்ட்டை தூக்கி கட்டுங்க. இல்லை புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹவுசிங் லோனை கம்மியாகவே போடுங்கங்க. உங்கள்கிட்ட நகை இருக்குது அப்படின்னா விற்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு தப்பு பண்ணேன். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் கார் ஒன்று புதுசாக எடுத்தோம். சரி, அப்போ வந்து பசங்களோட யூஸ் பண்ணாத ஒரு சில நகைகள் இருக்குது அப்படின்ட்டு அதை அடமானம் வச்சுருக்கலாம். ஆனால் நான் போய் அதை விற்றுட்டேன் அப்போ. ஸோ விற்றப்போ மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா அந்நேரம் ஐயாயிரத்தி முந்நூறு தான். இப்போ எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூபா கிட்ட வந்துருச்சு நமக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா கிராமுக்கே வந்து கூடியிருக்கு. நான் அப்போ அந்நேரம் வந்து ஒரு ஆறு சவரன் விற்றேங்க எனக்கு. ஸோ இப்போ யோசித்தாலும் இப்போ இந்த ஆறு சவரனை நம்ம புதுசாக எடுக்க போகிறோம் அப்படின்னோம்னா நமக்கு ஒரு கிராமுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூபா கூடியிருக்கு. அப்போ ஆறு சவரன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கூடிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ என்றைக்குமே உங்கள் நகையை வந்து விற்கணும்னு நினைக்காதீங்க. கூடிய மட்டுக்கும் நீங்கள் அடமானம் வச்சு அதை திருப்புறதுக்கு பாருங்கள். அதனால் கோல்டு சேவிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நான் நிறையா கோல்டு சேவிங் வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லோன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா, ஹவுசிங் லோன் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரீ செக் பண்ணி பாருங்கள். I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது வேறு ஏதாவது ஒரு டீட்டெயில் தேவை, ஏதாவது பற்றி தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை எனக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக மெயில் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இதுக்கு எப்படி சேவ் பண்ணலாம், இல்லை இது மாதிரி க்ளோ ப்ரீ க்ளோஸ் பண்ணணும்னா எவ்வளோ அமௌண்ட் சேவ் ஆ சேவ் பண்ணணும், அந்த மாதிரி என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு மெயில் பண்ணுங்கங்க. நான் அந்த இதை ரீட் பண்ணி உங்களுக்கு நான் இதை வீடியோவாக போடுறேன்.
ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேங்க. ஸோ இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது தேவை அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங் the video.